Ranipet மாவட்டம் ஆற்காடு பகுதியில் எஸ்.டிரேடர்ஸ் நிறுவனம் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாம் நிகழ்ச்சியை எஸ்.டிரேடர்ஸ் உரிமையாளர் ஏ,வி,எஸ் சாரதி குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த இரத்த தான முகாமில் மாசோனிக் இரத்த வங்கி பணியாளர்கள் பங்கேற்று இரத்த தானம் வழங்க வந்த நபர்களை பரிசோதனை செய்து அவர்களது அடையாளங்களை குறிப்பிட்டு இரத்தத்தை தானமாக பெற்றுக்கொண்டனர். இந்த முகாமில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இரத்த தானம் வழங்கினர். மேலும் இரத்த தானம் வழங்கிய நபர்களுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த பழச்சாறுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.